விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டே 5 2024ல நம்ம இன்னைக்கு பார்க்க போற பழம் பேரு ராக்ஸ்பர்க் அத்தி அப்படின்னுவாங்க. நம்ம ஊர்ல எளிமையா சொல்லணும் அப்படின்னா யானைக்காது அத்தின்னுவாங்க. இந்த பழமா இருக்கட்டும், இந்த மரத்தோட இலைகளா இருக்கட்டும், அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குங்க. ஒவ்வொரு இலைகளும் பார்த்தீங்கன்னா யானை காது அளவு இருக்கிறனாலதான் இதுக்கு வந்து யானைக்காது அத்தி அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு. இதோட தாயகம்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியா தாங்க. ஸோ இங்க இருந்து தான் பார்த்தீங்கன்னா உலகமெங்கும் பரவுச்சு. இப்போவும் நிறைய நாடுகள் வந்து இதை வளர்க்குறாங்க. இதோட மருத்துவ குணத்துக்காகவே சொல்லலாம். இந்த பழத்தை சில ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா பழுக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கும். இந்த பழம் காயாவே இருக்கும், ஊந்துரும், பழமா கிடைக்காது. ஆனா ஒரு சில ஏரியால நல்ல பழத்து கிடைக்கும். அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா உரப்பற்றாக்குறை, சூரிய வெளிச்சம். இது ரெண்டு இல்லாம இருந்துச்சு அப்படின்னாலே சரியா பழுக்காதுங்க. இப்ப எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கேரளாக்குள்ள இந்த பழங்கள் வந்து மரத்துல கொத்து கொத்தா இருக்கும். ஆனா ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் எனக்கு பழுத்து வந்து கிடைக்கும். காரணம் என்னன்னா அந்த மண்ணோட தன்மை பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் கரெக்டா இல்லாம அப்படின்ற காரணம் தான். ஸோ நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு உண்டான உரங்கள் கரெக்டா கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நிறைய காய்கள் வந்து எடுக்கலாங்க. ஒரு மரத்துல இருந்து கிலோ கணக்குல அப்படியே எவ்வளவு நாளும் எடுக்கலாம், அவ்வளோ பழங்கள் வந்துருக்கும். பழத்தோட சைஸும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 சென்டிமீட்டர் அளவுக்குலாம் இருக்குன்னா பாருங்களேன். பெரிய ஒரு ஆப்பிளோட பெருசாலாம் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பெருசாகும்னா பாருங்களேன். இந்த பழத்தோட தன்மை என்னன்னா, இதை பொதுவா வந்து பழம் இல்லை, ஏன்னா என்ன சொல்லுவாங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள்லாம் இதுக்குள்ளதான் அந்த பூவோட முழு மொட்டு தான் வந்து இந்த பழம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நம்ம பத்தி டெக்னிக்கலா பேசணும் அப்படின்னா பேசிட்டே இருக்கலாம். நம்ம பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பழங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பழத்தோட அறிவியல் பேர் என்ன அப்படின்னா பிக்கஸ், அதாவது பிக்ஸ் ஃபிக் அப்படின்னால என்னது, அத்தி பழத்தை வந்து குறிக்கும். அதே மாதிரி இது பேர் வந்து பிக்கஸ் அரிக்குலாட்டா அப்படின்னு சொல்லி தாவரவியல் ரீதியா வந்து சொல்லுவாங்க. மெரேசி அப்படின்ற குடும்பத்தை, தாவரவியல் குடும்பத்தை வந்து சேர்ந்தது. அதாவது அத்தியில வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க, கணக்கே சொல்ல முடியாது, அத்தனை வெரைட்டிஸ் இருக்கும். இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சில அத்திகளை வந்து ரொம்ப ஃபேமஸா வந்து சொல்லுவோம். ஏன்னா அதோட இனிப்பு சுவை, ஈஸியா வளர்றது, அதெல்லாம் பொறுத்து இது வறட்சியான பகுதிகளில் கூட ஈஸியா வளருங்க. அதனாலதான் வந்து அத்தியை வந்து பயிரிடுவாங்க. நம்ம இந்த அத்தியை பொறுத்தவரை ஒரு 10 மீட்டர் ஹைட் வரைக்கும் அதிகமா வளரக்கூடியதுங்க. இதை பொதுவா வந்து பாத்தீங்கன்னா விதைகள் மூலமாவோ அப்படிலாம் உற்பத்தி பண்ண மாட்டாங்க. இந்த வேர்ல இருந்து புது தண்டு உருவாகும் பாத்தீங்களா, அதை வந்து எடுத்து தான் பண்ணுவாங்க. மேக்சிமம் இப்படியா தான் இருக்கும். சில ஏரியாவில் என்ன ஆகும்னா அந்த விதைகள் தானா பழுத்து மண்ணுக்குள்ள விழுந்து அதுவா முளைச்சு வரும், அதை எடுத்து தான் உருவாக்குவாங்க. ஸோ இதை பொறுத்தவரை ஆண் பூக்கள் பெண் பூக்கள் அப்படின்ற வேறுபாடுலாம் இருக்கும். அதனால நீங்க என்னன்னா இந்த ஒரு தாய் மரம் நல்லா தேர்ந்தெடுத்த போற தாய் மரம் இல்லைன்னா நல்ல நர்சரியில கேட்டு விசாரிச்சு வாங்கிக்கோங்க. இதோட தாயகம் வந்து பாத்தீங்கன்னா ஆசியா ஃபுல்லா வந்து இருக்கு, இப்போ உலகமெங்கும் இருக்கு. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் இந்த வடகிழக்கு பாகிஸ்தானா இருக்கட்டும், சீனா, மலேசியா, அசாம், பங்களாதேஷ், இந்தியா, இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பரவலாக அதை பார்க்க முடியும். அதுவும் இமயமலை அடிவாரம்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அங்க இருக்கிற பகுதிகளில் இந்த பழமா இருக்கட்டும், இந்த இலைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தீவனமா ஆடுகளுக்கு வளர்க்குறாங்க பாத்தீங்களா, ஆடு மாடெல்லாம் அவங்களுக்கு தீவனமா வந்து இந்த இதை கொடுப்பாங்க.
இந்த பழத்தை பொறுத்தவரை நிறைய நோய்களுக்கு வந்து மருந்துங்க. எடுத்துக்காட்டா சொல்லணும்னா காமாலை இருக்கு பாத்தீங்களா, நீரிழிவு நோய், சளி, சில காய்ச்சல்களுக்கு, அப்புறம் வந்து பாலியல் திறனை வந்து மேம்படுத்துறதுக்கு, எலும்பு வந்து வலுப்படுறதுக்கு, இப்படியே அடுக்கிக்கிட்டே போலாங்க. நமக்கெல்லாம் இந்த பழங்கள் கிடைச்சுன்னா நம்ம வந்து பொதுவாக என்ன பண்ணலாம், அப்படியே உரிச்சு நல்லா இந்த காயை பொறுத்தவரை பச்சையா இருக்கிறப்ப, காயா இருக்கிறப்ப பச்சையாகவும், பழுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா லைட்டா ஊதா மஞ்சள் கலர்ல மாறும். அதை நீங்க அமுத்தி பார்த்தீங்கனாலே அப்படியே வந்து லைட்டா உள்ள போகும் அப்படின்னா அது பழுத்துருச்சுன்னு அர்த்தம். அதை பிடுங்கி அப்படியே நறுக்கி உள்ள வந்து சகப்பு கலரா இருக்குங்க. அதை நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா பச்சையா இருக்கிறப்ப நறுக்குனீங்கன்னா பால் வரும், அது வந்து பிரச்சனையே இல்லை. இதை வந்து என்னன்னா காய்கறி போலையும் பயன்படுத்தலாம். ஸோ பாருங்க, பன்முகம் கொண்டது. ஒரு இதோட இலைகள்லாம் வந்து என்ன பண்ணலாம், நம்ம ஒரு சாப்பாடுக்கே பயன்படுத்தலாம். ஆனா என்னன்னா பயன்படுத்த மாட்டாங்க. இதுல இந்த சின்ன முட்கள் போல வந்து அப்படியே ரோமங்கள் இருக்கும், அது வந்து நமக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணும். இந்த மரம் ஃபுல்லா ஈஸியா வந்து பூச்சி தாக்குதலுக்கு வந்து உட்பட்டுரும். அப்ப என்னன்னா அந்த கம்பளி பூச்சி மாதிரியே சில பூச்சிகள்லாம் இருக்கும். அதை நீங்க தொட்டு பார்த்தீங்கனாலே ஒரு நமக்கு ஒரு அலர்ஜி தன்மையை வந்து ஏற்படுத்தும். ஸோ அதனால என்ன பண்ணக்கூடாது, அது யாருமே வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இலைகள் பெருசா இருந்தால் என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து வேற பயன்பாடுக்கு பயன்படுத்துவோம். ஆனா இதோட இலைகளை வந்து பெருசா பயன்படுத்த மாட்டாங்க. ஒவ்வொரு இலைகளும் 1.5 அடி அளவுக்கு மேல வந்து வளரும்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு இலைகள் பிரம்மாண்டமா இருக்கும். இதை நீங்க வளர்க்கணும் அப்படின்னா சில நர்சரிஸ்ல வந்து நீங்க போய் கேட்டீங்கன்னா யானைக்காத அத்தினே கேளுங்க, கிடைக்கும். இல்லைன்னா இந்தியன் அத்தி அப்படின்னு சொல்லி கேட்டாலும் கிடைக்கும். ஏன்னா இதுக்கு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, காட்டு அத்தி, இந்தியன் அத்தி அப்படின்னு நிறைய இதுல சொல்லுவாங்க. நீங்க வந்து கேட்டீங்க அப்படின்னா கிடைக்கும். இலைகளை பார்த்தாலே தெரியும், பெரிய அளவுல இருக்கும். இதை வாங்கி நடவு பண்ணீங்க அப்படின்னா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இதோட காய் கொடுக்குற திறன் வந்து ஒரு 7 வருஷத்துக்கு மேலதாங்க ஆகுது. நானும் நிறைய இடங்கள்ல பார்த்துட்டேன். 7 வருஷத்துக்கு மேல. ஆனா பெரிய மரங்கள்ல இருந்தா காய்கள் வந்து நிறைய கொடுக்குது. ஸோ நீங்க யாராவது வளர்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு வித்தியாசமான பழத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.